கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிர்வரும் மே 15, 2025 அன்று நவக்கிரகங்களிலேயே முழுச்சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவானுடைய பயிற்சி என்பது நடக்கப் போகின்றது. குரு பயிற்சி நடக்கிறது என்றாலே எல்லோரும் ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்போட காத்துட்டு இருப்பார்கள். காரணம் என்றால் குரு பயிற்சி மூலமா சகல விதமான நன்மைகளை எளிதாக பெறக்கூடிய ஒரு அதிருஷ்டத்தை 12 ராசினர் பெறுவார்கள். ஏன்னா நவக்கிரகங்களையே முதன்மையான ஒரு சுபக்கிரகமாக முழு சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் பயிற்சி என்பது ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்றங்களை ஏற்படுத்தும். அதனால தான் குரு பயிற்சி நடக்கும்போது எல்லோரும் எதிர்பார்க்கக்கூடியது ஒரு மிகப்பெரிய நன்மை நமக்கு நடக்காதா, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்பது தேடி வராதா, அல்லது செல்வாக்கு சொல்வாக்கு பல மடங்கு உயராதா, வெளிநாடு பயணங்களை போக மாட்டோமா, அல்லது இல்லத்தில் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடக்காதா, பல வருஷங்களை நம்ம காத்திருந்த பல பொருளாதார நெருக்கடிகள்லேருந்து நம்ம மீள மாட்டோமா, இப்படி பல பல ஏராளமான எதிர்பார்ப்புகளோட ஒவ்வொரு மனிதன் காத்து கொண்டே இருப்பான். ஏன்னா குரு பயிற்சி என்பது அத்தகையான ஒரு மகத்துவம் பெற்ற ஒரு அற்புதமான பயிற்சி. காரணம், குரு பகவான் இந்த ஜோதிடத்திலேயே ஒரு உயர்ந்த நிலை அடைந்தவர். அதாவது தேவர்களுக்கு அவர் குருவாக இருக்கிறதுனால 12 ராசிகளுக்கு அவருடைய ஸ்தான பலம் மட்டும் இல்லாமல் மிகப்பெரிய விசேஷமான ஒரு யோகம் குரு பகவானுக்கு இருக்குது என்றால் அவருடைய பார்வை. அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு ஏன் சொல்லுவார்கள் என்றால், நம்ம ஒரு ரெண்டு நன்மை எதிர்பார்க்கலாம். நம்ம இல்லத்துல நிறைய வரன்கள் வந்து கொண்டு இருக்கிறார், திருமணம் நடக்காதான்னு எதிர்பார்க்கலாம். இல்லை நம்ம இவ்வளோ கடனில் இருக்கிறோம், நம்ம கடன்களை சீக்கிரம் கட்டி நம்ம ஒரு நல்ல உயர்வான நிலையை அடைய மாட்டோமா, இல்லை நமக்கு ஒரு ப்ரொமோஷன் வராதா, இப்படி நம்ம ஒரு 2-3 எதிர்பார்ப்புகளோடு இருக்கலாம். ஆனால் அவர் கோடி நன்மைகள் தருவார் என்றது சாஸ்திரம். அதாவது நம்மளுடைய முன்ஜென்மத்திலிருந்து கூட அல்லது பூர்வ புண்ணியத்திலிருந்து கூட நம்ம கண்ணுக்கு தெரியாத எட்டாத அற்புதமான யோகங்களை தரதுனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரு பார்க்க கோடி தோஷ நிவர்த்தி. நமக்கு தெரியாத ஏதோ ஒரு பாவம் முன்ஜென்மத்தில் நம்ம செய்திருப்போம், ஏதோ ஒரு வகையில தோஷங்கள். யோகம் என்பது நீங்க செய்த புண்ணியத்தின் அடையாளம்.
ஒரு ஜாதகனுக்கு வந்து குரு சந்திர யோகம் ஏற்படுகிறது, ஒரு குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது, ஒரு கஜகேசரி யோகம் ஏற்படுகிறது என்றால் அவர் முன்ஜென்மத்தில் புண்ணியம் செய்த போது தான் அது நமக்கு ஏற்படுகிறது. அதே புண்ணியம் செய்யாத மனிதனுக்கு ஒரு சகட யோகம் ஏற்படுகிறது, கல்யாண சகட யோகம் என ஏற்படுகிறது. இது போன்ற ஒரு தோல்வி தழுவக்கூடிய யோகங்களை தான் ஏற்படுகிறது. ஆக எல்லாம் முன்ஜென்மத்திலிருந்து வருதுன்னா அந்த குரு அருள் என்பது அவசியம் நமக்கு தேவைப்படுகின்றது. இந்த குரு பெயர்ச்சி என்பது மே 15ஆம் தேதி நமக்கு ரிஷபத்தில் இருந்து கொண்டிருந்த குரு பகவான் அவர் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த இடப்பெயர்ச்சி மூலமா எத்தகைய நன்மைகள் நமக்கு நடக்க போகிறது, எந்தெந்த ராசிகளை உச்சத்தை தொடும் என்பதுதான் இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். முதன்மையாக நம்ம பார்த்தோம் என்றால் குருக்கு வந்து அற்புதமான ஒரு ஸ்தான பலம் இருக்கிறது அப்படின்ற ஒரு கருத்து உண்டு. அதாவது குரு பகவான் வந்து நமக்கு தனஸ்தானமாகிய 2ஆம் வீட்டில் வரும்போது, பூர்வ புண்ணியஸ்தானமாகிய 5ஆம் வீட்டில் வரும்போது, களத்திரஸ்தானமாகிய 7ஆம் வீட்டில் வரும்போது, மனிதனுக்கு வாழ வைக்கும் ஒரு பாக்கியஸ்தானம், ஒரு பூர்வீக ஸ்தானமாகிய 9வது வீட்டுக்கு வரும்போது, செய்யும் தொழில பல மடங்கு லாபங்கள் அடையக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வரும்போது குரு பகவானுக்கு ஸ்தான பலம் இருக்கிறதுன்னு சொல்லுவார்கள். அதுதான் நம்ம வந்து குரு பலம் என்று சொல்கிறோம். அதாவது ராசியிலிருந்து 2, 5, 7, 9, 11ஆம் இடத்துக்கு உங்களுடைய ஜென்ம ராசியிலிருந்து குரு பகவான் வரும்போது உங்களுக்கு விசேஷமான நன்மைகள் செய்வார் அப்படின்றது ஒரு கருத்து. குரு பகவான் வந்து 3 அற்புதமான பார்வைகள் கொண்டவராக திகழ்கிறார். அதுல ஃபர்ஸ்ட் பார்வை வந்து 5ஆம் பார்வைன்னு சொல்லுவார்கள். அதாவது பூர்வ புண்ணிய பார்வை. டைரெக்டாக நீங்கள் முன்ஜென்மத்தில் யாரு, முன்ஜென்மத்தில் என்னென்ன ஸ்டோரேஜ் இருக்குது, அந்த ஸ்டோரேஜ்லேருந்து உங்களுக்கு என்ன நன்மை செய்யக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. ஏன்னா மனிதனுடைய பிறவி என்பது ஒரு சங்கிலி மாதிரி அல்லவா? ஸோ முன்ஜென்மத்தினோட அடிப்படையில் தான் நமக்கு என்னென்ன நன்மைகள் காத்திருக்கிறதுன்றது நமக்கு தெரியாது. நம்ம பெறக்கூடிய ஒவ்வொரு நன்மை என்பது, ஒவ்வொரு தீமை என்பது அந்த முன்ஜென்மத்தினுடைய வினைகளுக்கு சேர்ந்ததுன்றது எல்லோரும் அறிந்த ஒரு உண்மை இல்லையா? அப்போ நமக்கு வந்து 5ஆம் பார்வைக்கு வரும்போது முன்ஜென்மத்தினுடைய பூர்வ புண்ணியங்களை எடுத்து காட்டுவார். முன்ஜென்மத்தில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமல் செய்த தவறுகளோ அல்லது மற்றவர்களுக்கு நீங்கள் செய்த புண்ணியத்தினுடைய பலத்தை நமக்கு உயிர்த்து கொடுப்பார். அதே நேரத்தில் 5ஆம் பாவம் என்பது அறிவை போற்றக்கூடியதாகவும் பிள்ளைகளை போற்றக்கூடியதை காட்டக்கூடிய இடமாகும். ஆக பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதமான உயர்வு தருவார். அது போலவே அவங்களுக்கு வந்து ராசியிலேருந்து வரும்போது மிதுன ராசி குரு பகவான் வர்றார். மிதுனிலேருந்து 5ஆம் பார்வையாக துலாம் ராசியை பார்க்கிறார். 7ஆம் பார்வையாக தனுசு ராசியையும் பார்க்கிறார். 9வது பார்வையாக பாக்கிய பார்வையாக கும்பத்தினையும் பார்க்கிறார். இப்படி பார்க்கும்போது அந்த 3 பார்வைகள் மூலமாக மகத்தான் நன்மைகள் அள்ளி தருவார். இப்போ நமக்கு காலபுருஷ தத்துவ ராசிக்கு இந்த பார்வைகள் எத்தகையான வலிமை தரக்கூடியதாக அமையும் அப்படின்றது நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்தெந்த ராசிகள் உச்சத்தை தொடும் என்பதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் காலபுருஷ தத்துவ ராசியாக திகழக்கூடிய மேஷ ராசிக்கு வந்து 7ஆம் இடத்தை பார்க்கிறது. அப்போ அதனுடைய பொருள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இந்த வருஷத்துல ஒரு மிகப்பெரிய ஏராளமான கணக்கில் அடங்காத ஏராளமான திருமணங்கள் நடக்கும் என்பது ஃபர்ஸ்ட் கருத்து. ஓகே, திருமணங்கள் வந்து 7ஆம் பாவத்தை பார்க்கறதுனால தான், 7ஆம் பாவம் ஏற்கனவே சுக்கிரனோட வீடாக இருக்கிறதுனால ஏராளமான திருமணங்கள் நடக்கும் என்றது ஒரு முதன்மையான கருத்து. அதே நேரத்தில் காலபுருஷ தத்துவ ராசிக்கு 7ஆம் வீடு சுக்கிர பகவானுடைய வீடு. அந்த சுக்கிர பகவான் வீட்டினை குரு பார்க்கிறார் மிதுனத்தில் இருந்துண்டு. அப்போ நமக்கு வந்து களத்திர வகையில் இருக்கின்ற எல்லா தோஷங்கள், யார் யாருக்கு 7ஆம் பாவத்தில் தோஷங்கள் அடிபட்டு கிடக்கிறதோ, திருமண விஷயத்துல தடை இருக்கலாம், வரன்கள் வந்து அமையாமல் இருக்கலாம், பல பிரச்சனைகள் இருக்கலாம். இந்த தோஷங்கள் எல்லாம் போகக்கூடிய ஒரு ஆற்றல் வந்து குரு பகவான் நமக்கு கொடுப்பார். அடுத்து தன்னுடைய காலபுருஷ தத்துவ ராசிக்கு வந்து அவர் வந்து பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். அதாவது 7ஆம் வீட்டையும் பார்க்கிறார். அதன் மூலமாக கூட்டு தொழில்கள், மற்ற நாடுகளோட மற்ற தொழில்களோட நமக்கு வந்து ஒரு தொடர்பை ஏற்படுத்துகிறார். ஏன்னா 7ஆம் வீடு என்பது கூட்டு தொழில் சார்ந்தது. அது நமக்கு வந்து மிகப்பெரிய வெற்றியை காணப்படுகிறது. அது போலவே பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறார். இதன் மூலமாக காலபுருஷ தத்துவத்துக்கு பாக்கியஸ்தானத்தை பார்க்கும்போது மிகப்பெரிய பாக்கியங்கள் நாட்டில் உண்டாகும், வீட்டில் உண்டாகும். அப்படிதான் முக்கியம். ஆக தனிப்பட்ட நபருக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் அள்ளித்தரக்கூடிய யோகம் என்பது பாக்கியத்தின் வழியேறும். பூர்வீக சொத்துக்கள் சிறப்படையும். பூர்வீகம் பாக்கியஸ்தானம் பல மடங்கு. ஏன்னா எது செய்தாலும் நம்ம பாக்கியம் அடைய வேண்டும் என்றால் குருவோட அருள் வேண்டும். ஆக காலபுருஷ தத்துவராசி 9வது வீட்டை பார்க்குதா பெரும்பாலான மனிதர்களுக்கு வந்து பாக்கியஸ்தானம் உயர்த்தப்படுகிறது இந்த வருஷம். அதாவது 2025 மே 15லேருந்து 2026 வரை இருக்கின்ற காலகட்டம், மே மாதம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் குரு பயிற்சி அல்லவா? 12 வருஷங்கள் ராசி மண்டலம் சுத்தூர 12 வருஷங்கள் குரு பகவான் எடுப்பார். அடுத்து வந்து 11ஆம் இடத்தை லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறார். நாம் என்ன பண்ணுறோம்? பெரும்பாலும் எந்த தொழில் செய்தாலும் அந்த தொழில் ஒரு லாபம் பெற வேண்டும். அந்த தொழிலை ஏன்னா தொழில் செய்கிறது என்பதே லாபத்தை அடையிறதுக்காக தான். அப்போ தொழிலில் லாபம் என்றால் தொழில் செய்து பிரயோஜனம் இல்லை. ஆக தொழில் மிகப்பெரிய நன்மை என்பது நமக்கு வர வேண்டும் என்றால் லாபஸ்தானம் வலுவடைய வேண்டும். ஆக காலபுருஷ தத்துவராசிக்கு 11ஆம் வீட்டு குரு பகவான் பார்க்கிறார். இது ஒரு மிகப்பெரிய உயர்வை நமக்கு தருகிறது. ஆக 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறதுனால நம்ம செய்யும் தொழில மிகப்பெரிய நன்மை நமக்கு அள்ளி தருகிறது.
இந்த வகையிலும் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் என்பது காத்திருக்கிறது காலபுருஷ தத்துவராட்சியத்தின் அடிப்படையில். இனி நமக்கு இந்த 3 பார்வைகள் மூலமாக குரு பகவான் வந்து மிதுன ராசியில் அமர்ந்து கொண்டு எத்தகையான மகத்தான நன்மைகள் சிறப்படையக்கூடிய ராசிகளை மிகுந்த ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரக்கூடிய ராசிகள் எவை என்றதை நாம் பார்ப்போம். காரணம் என்றால் குரு பகவான் வந்து பண்புகளுக்கு எல்லா விதமான நல்ல குணங்களுக்கு அதிபதியாக திகழ்கிறார். இந்த உலகத்திலேயே தனகாரகனாக திகழ்கிறார். இந்த உலகமே வந்து பணத்தை பின்னாடி ஓடுகிறது என்றால் அது காரணம் குரு பகவான் தான். குரு பகவான் இல்லை என்றால் பணம் இல்லை, நிதி நெருக்கடிகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அது மட்டும் இல்லை, அதனால்தான் அவர் தனகாரகன் என்று சொல்லும். தனத்தை சம்பாதிக்கிறதுக்கு உண்டாகின ஒரு காரகத்துவத்தை அவர் எடுத்துக்கொண்டார். அதே போலவே புத்திரக்காரகன். இந்த பூ உலகத்தில் நம்ம வந்து எண்ணற்ற கோயில்களுக்கு போனாலும் நம்மளுடைய வாரிசுகள் நல்லா இருக்கணும், நம்மளுடைய குழந்தைகள் நன்றாக படிக்க வேண்டும், இப்படி குழந்தைகளாக தவிக்கின்ற அந்த புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய அற்புதமான காரகத்துவம் குரு பகவானுக்கு கொடுக்கப்பட்டது. ஸோ புத்திரர்களுடைய முன்னேற்றம் என்பது குரு பகவானுடைய. ஆக 16 பேர்கள் நீங்கள் எளிதாக பெற வேண்டும் என்றால் குரு பகவானுடைய அருள் தேவை. ஏன்னா குரு இல்லை என்றால் பொண்ணு இல்லை, பொருள் இல்லை, பொருளாதாரம் இல்லை. சகலம் குரு பகவானுடைய சார்ந்ததாக ஒருத்தருடைய ஜென்ம ஜாதகத்தில் குரு பலமாக இருந்த பட்சத்தில் சகல நன்மைகளை எளிதாக பெறுவான். வாழ்நாள் பூரா சந்தோஷமாக வாழ்றது குரு பகவான் பலம் என்பது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் தேவை. ஆக குரு பகவான் அமைகிறது என்பது உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் பூர்வ புண்ணியத்தின் அடிப்படையில் குரு பகவான் அமைவார். ஆக உங்கள் ஜென்ம ஜாதகத்தில் எந்த இடத்துல இருந்தாலும் அது பூர்வ புண்ணியத்தினுடைய கணக்காகிறது. ஆக குரு பகவான் இந்த இடப்பெயர்ச்சி காலகட்டத்தில் எந்தெந்த ராசிகளுக்கு வந்து மகத்தான ஒரு அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருவார்ன்றது நம்ம இந்த பதிவின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். முதன்மையாக நீங்கள் எடுத்துக்கொண்டால் 5ஆம் வீடாக திகழக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு குரு பகவானுடைய பார்வை 5ஆம் பார்வை விழுகிறது ராசி மேலே. ஆக மிதுனத்தில் அமர்ந்து கொண்ட குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையாக பூர்வ புண்ணிய பார்வையாக 5ஆம் பாவத்தை பார்க்கின்றார். இதன் விளைவாக அதாவது துலாம் ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ராஜயோகம் ஏற்பட போகிறது. காரணம் என்றால் ஏற்கனவே தொழில பயங்கரமான ஒரு நேர்மையான முறையில் தொழில் நடத்தக்கூடிய துலாம் ராசி அன்பர்களை காரணம் தராசையை குறிக்கின்றது. ஆக 5ஆம் இடத்துக்கு வந்து வரும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு மகத்தான நன்மைகள் அள்ளி தருகிறது. எடுத்த காரியங்களில் கடந்த காலங்களில் பயங்கரமான தொய்வு ஏற்பட்டிருக்கிறது. நினைச்ச காரியங்கள் உடனுக்குடன் நடைபெறும். குடும்பத்தில் பொருளாதார சிக்கல்கள் நிறைய சந்திச்சிருக்கீங்க.
குடும்பத்தில் வந்து பயங்கரமான மனக்கசப்புகள் ஏற்பட்டிருக்குது. இதிலிருந்து நிச்சயமாக விடுதலை பெறுவீர்கள். எடுக்கும் முயற்சிகளில் பயங்கரமான தாமதம் ஏற்பட்டது. தாமதங்கள் இன்றி வெற்றி மேலே வெற்றி குவிக்கக்கூடிய அற்புதமான நேரம். உங்களுடைய முயற்சிகள் வந்து சாதகமாக முடியக்கூடிய நேரம். அண்ணன் தம்பி இளைய சகோதரர்களுக்குள் இருக்கின்ற பிரச்சனைகள் முற்றிலும் நீங்கிவிடும். வாகனங்கள் வழியாக பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. வீடு பாதியில் கட்ட முடியாமல் நின்று போயிட்டு, தொழிலில் பயங்கரமான கஷ்டம், மனை அதாவது அம்மா வகையில் பல சங்கடங்களை சந்திச்சிருக்கீங்க. இதெல்லாம் முற்றிலும் மாறிவிடும். பிள்ளைகள் வழியாக எதிர்பாராத மனக்கசப்புகளை சந்திச்சிருக்கீங்க. உடனடியாக பிள்ளைகள் வழியாக எதிர்பாராத தனலாபம், வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள், கடன் தொந்தரவால் வேதனைப்பட்டிருக்கிறீர்கள். அது போலவே எதிரிகளால் வம்பு தும்புகள் சந்திச்சிருக்கிறீர்கள். இதெல்லாம் முற்றிலும் நீங்கி சகல நன்மைகளை எளிதாக பெறுவீர்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடப்பக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துகிறது. வரன்கள் வீடு தேடி வந்து அற்புதமான அமைப்பில் தங்கு தட்டு என்று திருமண நிகழ்ச்சி நடக்கக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. எதிர்பாராத விரயங்களை தந்துட்டு இருந்த நிலைகளை மாறி முற்றிலும் பாக்கியம் பல மடங்கு உயரும் என்பது. தொழில்ஸ்தானத்தில் விசேஷமான எதிர்பாராத தனலாபம், பதவிகள் உயர்வு பெறக்கூடிய நிலை என்பது, ப்ரமோஷன்ஸ் எதிர்பார்த்த இடம் கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்பது, செய்யும் தொழில் எதிர்பாராத தனலாபம் என்பது, அபரிமிதமான வருமானங்களுக்கு உண்டாகிய வழிகாட்டுவது என்பது, இதெல்லாம் வந்து துலாம் ராசி நண்பர்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி அற்புதமாக எதிர்பாராத தனயோகம் என்பது கிடைக்கும். அடுத்து தனுசு ராசி நண்பர்கள் நாம் எடுத்துக்கொண்டால், தனுசு ராசி நண்பர்கள் கடந்த காலங்களில் பயங்கரமான பிரச்சனைகளை சந்திச்சிருக்கீங்க. சுபிக்ஷகாரகனாகி சுக்கிரன் உங்களுக்கு வந்து பாவியாகிறதுனால நினச்சது ஒன்றும் நடக்கிறது ஒன்று, எல்லாத்துக்கும் சொந்த பந்தங்களை நல்லது செஞ்சு நிறைய கசப்புகளை சந்திச்சிருக்கீங்க. இது முற்றிலும் மாறிவிடும். குடும்பத்தில் ஒரு மன அமைதி என்பது ஏற்படும். பொருளாதாரம் என்பது பல மடங்கு உயர்வும், திரண்ட செல்வங்களை எளிதாக பெறக்கூடிய நிலை என்பது வெளிநாட்டிலே அல்லது உள்நாட்டிலோ நீங்கள் செய்யும் தொழிலுக்கு நல்லா அங்கீகாரம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய உதவிகள் மூலமாக மிகப்பெரிய நிலைகள் நீங்கள் எட்டுவீர்கள். வீடு, நல்ல மனை, நல்ல வாகனங்கள், வண்டிகள் வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். பிள்ளைகள் மூலமாக உபரி வருமானங்களுக்கு எதிர்பாராத தனவரவுகளுக்கு அதிர்ஷ்ட வாய்ப்புகள் என்பது அதிகமாக இருக்கிறது. கோர்ட்டு வழக்குகளில் வெற்றி பெறுவீர்கள். தொட்டது பூரா வெற்றி பெறக்கூடிய அற்புதமான வாய்ப்பு என்பது. கல்யாண காட்சிகள் தங்கு தடையின்றி நடைபெறும். காரணம் குருபலம் பெறுகிறார்கள். எதிர்பாராத செல்வ சம்பத்துகள், கோவில் கும்பாபிஷேகம் நடத்துதல் போன்ற ஏராளமான நன்மைகள் நீங்கள் செய்வீர்கள். கடல் தாண்டி செல்லக்கூடிய வியாபாரங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள், வரவேற்பு என்பது கிடைக்கும். எதிர்பாராத தன சம்பத்துகள் என்பது கிடைக்கும். அரசு சார்ந்த தொழில்கள், அரசு சார்ந்த தொழிலில் உள்ளவர்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் என்பது தேடி வருகிறது. மருத்துவர்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்பு என்பது கிடைக்கிறது. கல்வி நிறுவனங்கள் அல்லது உத்தியோகத்தில் மிகப்பெரிய உயர்வு நிலைகள் எட்டக்கூடிய அதிர்ஷ்டமான வாய்ப்பு என்பது, தொழில் மூலமாக மிகப்பெரிய நன்மைகள் என்பது, எதிர்பாராத தனலாபங்கள் என்பது, மருத்துவ செலவுகளை கட்டுக்குள்ள வந்து தொட்டது போகிற சிறப்பாக உயரக்கூடிய நிலை இவ்வாண்டு குரு பயிற்சி மூலமாக 2025 மேலிருந்து 2026 மே வரை இருக்கின்ற காலகட்டம் மிக சிறப்பான யோக நிலை தனுசு ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறது. கும்பராசி அன்பர்களை எடுத்துக்கொண்டால் ஜென்ம சனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்கள் நீங்கள் சந்திச்சிருக்கீங்க. வாழ்வா சாவா என்ற நிலை ஏற்பட்டது. நிறைய போராட்டங்களை சந்திச்சிருக்கீங்க. ஏராளமான துன்பங்களை, துயரங்கள் நீங்கள் அனுபவித்திருக்கீங்க. நிறைய இழப்புகள் நேரிட்டது. இந்த நிலைகள் முற்றிலும் மாறி ஒரு வசந்த காலமாக நீங்கள் திகழக்கூடிய நிலை என்பதை ஏற்படும். குரு அருளால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை. நினைச்ச காரியங்களில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். ஏற்கனவே சிக்கிய பணம் தேடி வரும். குடும்பத்தில் அமைதி என்பது நிலவும். கல்யாண காட்சிகள் தங்கு தடை என்று நடைபெறும். கோவில் கட்டி கும்பாபிஷேகம், குலதெய்வம் கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்தல் போன்ற ஏராளமான நன்மைகள். அனைத்து திறமைகள் இருந்திருந்தும் முன்னுக்கு போக முடியல என்ற கவலைகள் முற்றிலும் மாறிவிடும். நீங்கள் தொட்டது போகிற சிறப்பாக திகழும். அம்மா மூலமாக நல்ல ஒரு ஆதரவு கிடைக்கும். பிள்ளைகளை வழியாக எதிர்பாராத அதிர்ஷ்டம், உத்தியோக வாய்ப்புகள், அரசாங்க உத்தியோகங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்பது, கடன்களை யாவும் கட்டக்கூடிய ஒரு தனவரவு என்பது ஏற்படும். நீண்ட வருஷங்கள் இருக்கின்ற கோர்ட்டு வியாஜ்யங்களில் வெற்றி என்பது உறுதியாக கிடைக்கும். கடல் தாண்டி போய் தொழில் தேடக்கூடிய நிலை என்பது, அதன் மூலம் எதிர்பாராத தனவரவு என்பது, அரசாங்க உத்தியோகத்துக்கு முயற்சி பண்ணுறவர்களுக்கு ஏராளமான செல்வ சம்பத்துகளை தேடி வரும். பாக்கியஸ்தானம் உயர்கிறது, மிகப்பெரிய வெற்றி என்பது தேடி வருகிறது. தனாதிபதி நல்ல யோக நிலையில் இருந்த காரணத்தினால் தொட்டது போல சிறப்பாக முடியும். தொழிலில் பயங்கரமான அதிர்ஷ்டம் என்பது, புது புது தொழில் செய்யக்கூடிய பாக்கியம் என்பது, தொழில் எதிர்பாராத தன வரவுகள் என்பது, கட்டுக்கடங்காத செலவுகள் எல்லாம் கட்டுக்குள்ள வரும் என்பது, கோவில் கும்பாபிஷேகம் நடத்துதல், ஆன்மீக விஷயங்களில் திருப்பணிகள், இது போன்ற நிலைகளில் நல்ல உயர்வான நிலை, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, பேரும் புலம் புகழ் எளிதாக பெறக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது. ஆக இந்த 3 ராசிகளுக்கு, அதாவது எதிர்பாராத அதிர்ஷ்டம் பிள்ளைகள் மூலமாக தனயோகம் என்பது, எதிர்பாராத பாக்கியம் என்பதின் மூலமாக துலாம் ராசி அன்பர்களுக்கு இருக்கின்ற அனைத்து கஷ்டங்கள் நீங்கி சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து பெற்று தொழிலில் உச்சநிலைக்கு வரக்கூடிய பாக்கியம் என்பது தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஜென்மசனி மூலமாக ஏராளமான சோதனைகளை சந்தித்த கும்பராசி அன்பர்களுக்கு எதிர்பாராத ஏராளமான தன சம்பத்துகளை தேடி வரக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி நிகழப்போகிறது. ஆக எதிர்பாராத தனபாக்கியம், அதிர்ஷ்டத்தை பல மடங்கு நீங்கள் பெற்று சுக சந்தோஷமாக இந்த குரு பெயர்ச்சி காலத்திலோ நிச்சயமாக உச்சத்தை தொடுவீர்கள் என்று உறுதியாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். சர்வேஜனா சுகினோ பவந்து.